வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. உள்ளூர் அரசியல் களத்திலும் சரி, உலக அரசியல் களத்திலும் சரி, சில கணக்குகள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் america வில் trump போட்ட ஒரு கணக்கு சற்று சொதப்புவதாக தெரிகிறது. ஏனென்றால் அடுத்த ஆண்டு america வில் இடம்பெறவுள்ள மிட்டேர்ம் எலெக்ஷன்ஸ் எனப்படும் இடைக்கால தேர்தலில் அவரது தரப்பு கடுமையான பின்னடைவை சந்திக்க கூடும் என்ற கணக்கை நேற்று அங்கு இடம்பெற்ற குட்டி தேர்தல் கணக்கு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. நேற்று america வில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் போது ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கு எதிர்முகமாக இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியினருக்கு பல மாநிலங்களில் வெற்றிகள் கிட்டியுள்ளன. அதிலும் லண்டன் முதல்வர் சாதிக் கான் ஒரு முஸ்லீமாக இருப்பதாக எள்ளல் செய்த அதே ட்ரம்புக்கு america வின் முக்கிய நகரமான நியூயார்க்கின் புதிய முதல்வராக ஒரு முஸ்லீமான ஜோஹ்ரான் மம்தானி பதவியேற்க உள்ளமை உண்மையில் கசப்பான ஒரு புது கணக்காக மாறக்கூடும். அதேபோல வெர்ஜீனியா மற்றும் நியூஜெர்சி ஆகிய மாநிலங்களில் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள் ஆளுநர்களாக பொறுப்பேற்கும் வகையில் தேர்தல் முடிவுகள் வந்துள்ளன. அதிலும் ஜனநாயக கட்சியின் முன்னாள் காங்கிரஸ் உறுப்பினரும், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சிஐஏ அதிகாரியுமான அபிகேல் ஸ்பான்சர் பேகர் வர்ஜீனியாவின் முதலாவது பெண் ஆளுநராக பதிவாகிறார். இந்த தேர்தல்கள் டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தின் முதலாவது பெரிய தேர்தல் சோதனையாக மாறியுள்ள நிலையில், உலக பரப்பில் இருந்து உள்ளூர் பரப்புக்கு திரும்பினால் தமிழர்களின் உள்ளூர் முதல் டயஸ்போரா தளம் வரை சில கணக்குகள் தெரிகின்றன. அந்த வகையில் தமிழர்களின் பரப்பில் பெரிதும் அறியப்பட்ட நீதிபதி இளஞ்செழியன், அவர் முன்னாள் நீதிபதியாக இருந்தாலும் எதிர்காலத்தில் வடக்கின் முதலமைச்சர் வேட்பாளராக களம் இறக்கப்படலாம் என்ற ஊகங்கள் கடந்த சில மாதங்களாகவே சுற்றி சுழலத்தான் செய்கின்றன. இவ்வாறாக இளஞ்செழியனை மையப்படுத்தி வரும் முதலமைச்சர் ஊகங்கள் தனது முதலமைச்சர் கனவை தனியாக உரசும் என்ற பதற்றம் தமிழரசு கட்சியில் சுமந்திரனுக்கு ஏற்படுவதும் இயற்கையானது.
ஆனால் சுமந்திரனின் ஆதரவாளராக கருதப்படும் ஊடகர் வித்யாதரனும் இளஞ்செழியனும் லண்டனில் ஒரே மேடையில் அமர்ந்திருந்தமை சில அரசியல் கணக்குகளுக்குரிய ஊகங்களை போட வைக்கவும் கூடும். ஏற்கனவே வடக்கின் முதலமைச்சர் கனவு மற்றும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனவு போன்ற கனவுகளில் ஊடகர் வித்யாதரனும் இருந்தமை வெளிப்படையான ஒரு கணக்காக இருக்கும் நிலையில் இப்போது இன்னொரு கணக்குக்கு அவரும் இழுத்தெடுக்கப்படுவது போல தெரிகிறது. ஐரோப்பாவில் தற்போது தங்கியுள்ள முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தனது லண்டன் உரையில் அனுர அரசாங்கத்தால் தான் திட்டமிட்டு பதவி உயர்வு வழங்காமல் ஒதுக்கப்பட்ட விடயத்தை பகிரங்கப்படுத்தியிருந்தார். நீதி சேவையிலிருந்து ஒருபோதும் தான் விரும்பி ஓய்வு பெறவில்லை என்றும் கட்டாயப்படுத்தி தனக்கு ஓய்வு வழங்கப்பட்டதாக குறிப்பிட்ட முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் எவ்வாறு இந்த சூட்சுமான நகர்வு கொழும்பிலிருந்து எடுக்கப்பட்டது என்பதற்குரிய ஒரு கால அட்டவணையையும் அனுரவின் வெளிநாட்டு பயணம் மற்றும் தனது அகவை நாளுடன் இணைத்து பகிரங்கப்படுத்தியிருந்தார். தான் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எழுதிய நான்கு கடிதங்களில் ஒன்றுக்கு கூட பதில் கிடைக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இளஞ்செழியன் இந்த கருத்தை லண்டனில் சொல்ல அதற்குரிய எதிர்வினை கொழும்பில் நேற்று வெளிப்பட்டது. இந்த எதிர்வினையில் இளஞ்செழியனுக்கு திட்டமிட்டு பதவி உயர்வு மறுக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் சார்பில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவித்துக் கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயசீச குறிப்பிட்டார். அனுர அரசு தரப்பை பொறுத்தவரை இளஞ்செழியன் குறித்த செய்தி ஒரு அரசியல் சுனாமியாக இல்லாமல் விட்டாலும் ஆழிப்பேரலை ஆகிய சுனாமியின் உலக விழிப்புணர்வு தினம் இன்று இலங்கையிலும் கடந்த நிலையில் இரண்டாயிரத்தி நான்கில் சுனாமி சுருட்டிய இலங்கை தீவிலும் இன்று சுனாமி முன்னெச்சரிக்கை பயிற்சிகள் நடத்தப்பட்டன. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு உட்பட ஆறு கடலோர மாவட்டங்களின் கடலோர கிராமங்கள் மற்றும் கரையோர நகரங்களில் இந்த சுனாமி டிரில் ஆரவாரங்கள் இடம்பெற்ற அதே சமகாலத்தில் தான் இலங்கையில் நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள எழுபத்தி ஏழு சுனாமி முன்னெச்சரிக்கை கோபுரங்களும் தற்போது செயற்பாட்டில் இல்லை என்ற பகீர் செய்தி ஒன்றும் வெளியாகியுள்ளது. இந்த கோபுரங்களுக்கு சமிச்சைகளை வழங்கும் செயற்கைக்கோளில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த கோபுரங்கள் யாவும், அதாவது எழுபத்தி ஏழு கோபுரங்களும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரே முற்றாக செயலிழந்து விட்டதாகவும் அவை திருத்தல்களுக்கு உட்படுத்தப்படவில்லை எனவும் நேற்று செய்தி பகிரப்பட்டது. ஆனால் இந்த பாதக நிலையால் மக்கள் பதற்றமடையக்கூடாது என்பதில் கவனம் எடுத்த அனுர அரசாங்கம் இந்த கோபுரங்கள் செயற்படாமல் விட்டாலும் ஏனைய முறைகளால் மக்களுக்கு சுனாமி எச்சரிக்கைகளை விடுத்துக் கொள்ள முடியும் எனவும் ஆற்றுப்படுத்தியது.
ஆக மொத்தம் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டலியில் அனுரகுமார திசாநாயக்கா தனது ஆட்சியை பொறுப்பேற்று ஒரு வருடத்தை கடந்தாலும், ஒரு வருடம் கடந்து இரண்டு வருடங்களாக இந்த ஆட்சி உருண்டோடு நிலையில் சில சிஸ்டங்கள் மாறாத நிலை இலங்கையில் தொடரத்தான் செய்கின்றது.
இவ்வாறு இலங்கையில் சிஸ்டங்கள் சேஞ்ச் ஆகாத நிலையில் ராஜபக்சக்களின் முக்கிய முகமும் முன்னாள் அமைச்சருமான ஏழு மூளைக்கார மற்றும் கப்புட்டா விழிப்பு கொண்ட பசில் ராஜபக்சவை புதிய குற்றச்சாட்டுடன் கைது செய்யும் முனைப்புகளும் வெளிவந்துள்ளன. அரச பணத்தில் பசில் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தற்போது ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் தனது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதால் பசில் ராஜபக்சவின் கைதுக்குரிய கவுண்ட் டவுன் ஆரம்பிப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே பசில் ராஜபக்ச மீது கடந்த வருடம் இன்னொரு வழக்கு பகிரங்கப்படுத்தப்பட்டது. பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக பெற்ற ஐம்பது மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி மாத்தறையில் உள்ள பிரவுன் ஹில் என்ற பகுதியில் ஒன்றரை ஏக்கர் காணியை கொள்வனவு செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டில் பசிலும் அவரது மச்சாளான அயோமா கலப்பதியும் வேறு ஒருவர் மீதும் மாத்தறை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு இடம்பெற்ற நிலையில் இலங்கையில் கடந்த வருடம் அரசு தலைவர் தேர்தல் இடம்பெற ஆரம்பித்ததுமே பசில் ராஜபக்ச உஷாரடைந்தார். அந்த தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி அடைவார் என்பதை தெரிந்து கொண்ட பசில் ராஜபக்ச அவ்வாறு ஒரு நிலைமை ஏற்பட்டால் தான் உடனடியாக இலக்கு வைக்கப்படுவேன் என தெரிந்து கொண்டதும் ரணிலின் ஆட்சி காலத்தின் இறுதியில் சட்டமாதிபர் திணைக்களத்தின் அனுமதியை பெற்று, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா அரசு தலைவராக வெற்றி வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னர் இந்த அனுமதியை பெற்று கடந்த வருடம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இந்த வருடம் மே மாதம் வரை வெளிநாட்டில் தங்கியிருப்பதற்கான அனுமதியை பெற்றுக் கொண்டார். அவ்வாறான அனுமதியுடன் அமெரிக்காவுக்கு போன பசில் போனதுதான். நீதிமன்றத்துக்கு கூறியது போல இந்த வருட மேயில் அவர் நாடு திரும்பிக் கொள்ளவில்லை. இந்த வருட மே மாத இறுதியில் இந்த வழக்கு இடம்பெற்ற போது பசில் உட்பட்ட இருவர் நீதிமன்றத்துக்கு வராத நிலையில் பசிலின் சட்டவாளர் அப்போது நீதிமன்றத்துக்கு ஒரு விடயத்தை கூறினார். அமெரிக்காவில் தங்கியிருந்த பசில் கதிரை ஒன்றிலிருந்து விழுந்ததன் காரணமாக அவருக்கு முதுகெலும்பு மற்றும் நரம்பு பாதிப்புகள் ஏற்பட்டுக் கொண்டதால் அவர் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருப்பதால் சில மாதங்களுக்கு அவர் விமான பயணத்தை தவிர்க்க வேண்டும் என மருத்துவ ஆலோசனைகள் கூறப்பட்டதால் கடந்த மே மாதத்தில் அவரால் நீதிமன்றத்தில் தோன்ற முடியவில்லை என இந்த விளக்கம் நீதிமன்றத்துக்கு வந்தது. இதன் பின்னர் தான் நீதிமன்றம் இந்த விடயத்தில் ஒரு முடிவை எடுத்து நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று பசில் கட்டாயம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என உத்தரவிட்டது. ஆனால் தற்போது நவம்பர் இருபத்தி ஒன்று நெருங்கிக் கொள்கிறது. பசில் ராஜபக்ச இன்னமும் அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பியதாக தெரியவில்லை. அவர் தொடர்ந்தும் அங்கேயே தங்கியுள்ளார். ஒருவேளை மீண்டும் அவரால் பயணம் செய்ய முடியாது என்ற பழைய மருத்துவ காரணங்கள் மீள் சுழற்சிக்கு உள்ளாக்கப்படக்கூடும். ஆனால் நீதிமன்றம் இந்த விடயத்தில் கராராக இருந்தால் பசிலின் பாடு திண்டாட்டமாக மாறக்கூடும். இதற்கிடையே அமெரிக்காவில் மருத்துவமனை படுக்கையில் basil_rajapaksa உள்ளதாக ஒரு நிழற்படம் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் வெளியான நிலையில் அந்த நிழற்படம் இந்த ஆண்டுக்குரியதல்ல, அது பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே எடுக்கப்பட்ட நிழற்படம் என்பது பின்னர் ஆய்வுகளில் தெரிய வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலும் basil_rajapaksa கைது செய்யப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். மஹிந்தவின் பொருளாதார அமைச்சராக அவர் பதவி வகித்த போது திவி நெகும என்ற திட்டத்தில் நிதி முறைகேடுகளை செய்தமை தொடர்பாக அவர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் கைது செய்யப்பட்டு ஒன்றரை மாத காலம் சிறையில் இருந்தார். அதன் பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டதும் சிறையில் இருந்தபோது தனக்கு முதுகில் காயம் ஏற்பட்டதாக கூறி ஒரு தனியார் மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டார். அப்போது அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தில் பசில் இந்த சிகிச்சையை பெற்ற போது எடுக்கப்பட்ட படம்தான் இப்போது அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற போது எடுக்கப்பட்ட படம் என்ற அடிப்படையில் பசிலின் ஆதரவாளர்களால் பரப்பப்பட்டது. ஆனால் இந்த நிழற்படங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட போது அவை பத்து வருடத்துக்கு முற்பட்ட படங்கள் என்ற குட்டு உடைந்ததும் இது பழைய படம் என ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுன ஒரு சமாளிப்பு அறிக்கையை விடுத்தது. இப்போது பசில் மீதான இந்த காணி வழக்கு அப்பால் basil_rajapaksa ஏழு முறை ஸ்ரீலங்கா விமானப்படையின் வான்கலங்களில் முறைகேடாக பயணித்து பல மில்லியன் ரூபாய்களை அதற்கு இழப்பாக ஏற்படுத்தியதான குற்றப்பட்டியல் தயாராகின்றது. மஹிந்தவின் இரண்டாயிரத்தி பதினைந்து அரசு தலைவர் தேர்தல் பரப்புரைக்காக rajapaksha குடும்ப உறுப்பினர்கள் சகட்டுமேனிக்கு ஸ்ரீலங்கா விமானப்படையின் வான்கலங்களை தமது பயணங்களுக்காகவும் தேர்தல் பரப்புரைக்காகவும் பயன்படுத்திக் கொண்டனர். அந்த வகையில் ராஜபக்சர்கள் மற்றும் அவர்களின் அரசியல் அல்லக்கை முகங்கள் மேற்கொண்ட பயணத்தின் மூலம் ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு முப்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் இலங்கை ரூபாய்களுக்கு அதிகமான தொகை இழப்பாக வந்தது. இந்த நிலைத்தான் அரச பணத்தில் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை பசில் முறைகேடாக பயன்படுத்தியதான குற்றச்சாட்டுகள் வந்துள்ளன. தற்போது பசிலை மடக்கும் வகையில் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் தனது விசாரணைகளை தொடங்கிய அதேவேளை பசில் தரப்பும் அவர் அமெரிக்காவிலிருந்து உடல்நிலை காரணமாக விமான பயணத்தை மேற்கொண்டு மீண்டும் இலங்கைக்கு திரும்ப முடியாதென்ற தில்லாலங்கடித்தனமான பதிலடி நகர்வுகளையும் எடுக்க ஆரம்பித்திருப்பதால் இந்த சட்ட ஆட்டம் சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு ஆட்டமாக மாறியுள்ளது.